பார்த்த கண்ணு மூடாதான், பார்த்த கண்ணு மூடாதா. பாசமுள்ள நீரலையே ஆசையுள்ள நான் வளர்த்தே, ஆசையுள்ள நான் வளர்த்தே. அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, முள்ளிருந்து பட்டதம்மா. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கலங்குது என் மனசு உங்களால, கலங்குது என் மனசு உன்னால. ஊரும் நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், உலகம் எல்லாமே நீயேதான், உலகம் எல்லாமே நீயேதான். ஒரு செனலகா வளர்ப்பவர் நீயேதான், ஒரு தாயாக தாலாட்ட வளர்ப்பவர் நீயேதான், ஒரு தாயாக தாலாட்ட வளர்ப்பவர் நீயேதான்.